சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு தாங்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் நிறைந்த பகுதி, நீங்க உஷாரா இருங்க. எப்பொழுதும் உங்களை ஏமாற்றுவதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக. இந்த ஜாதி அல்ல, மேல இருக்காங்க எத்தனை ஜாதி, இங்க வந்திருக்கிறாங்க எத்தனை ஜாதி, எத்தனை மதம், எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி உங்கள் பக்கம் எப்பொழுதும் துணை நிற்கும். ஆட்சி அதிகாரத்துக்கு அண்ணா திமுக இல்ல, மக்களுக்காக அண்ணா திமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சிறுபான்மை மக்களுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம் என்பதை சில புள்ளிவிவரத்தோடு நான் தெரிவிக்கிறேன். மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மார்கள் 2000 ஆண்டு அம்மா அவர்களை சந்தித்து அங்கே இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கை, புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையெல்லாம் அரிசி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 5400 மெட்ரிக் டன் அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தாங்க. பாகிஸ்தான் கூட கொடுக்கல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.